தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சீமானுக்கு CRPF வீரர்கள் பாதுகாப்பு. சீமானுக்கு CRPF வீரர்கள் பாதுகாப்பு என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. பெரியாரிஸ்டுகள் என்று சொல்லிக் கொள்கின்ற தீவிரவாத அமைப்புகள் சமீபத்தில் சீமான் வீட்டில் பெட்ரோல் வெடிகுண்டு வீச முடிவு செய்தனர். உளவுத்துறை கண்டுபிடித்து 10 பேரை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. மேலும் அவ்வப்போது திராவிட தலைவர்கள் என்று சொல்லிக் கொள்கின்ற தீவிரவாத கும்பல் சீமான் வீட்டை முற்றுகையிடுவோம் என்று சொல்லி அச்சுறுத்தி வருகிறது. இதனால் சீமானுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சிவராத்திரி விழாவில் கலந்து கொள்வதற்காக கோவை வந்தார். அவரை தமிழகத்தில் உள்ள உளவுத்துறை அதிகாரிகள் சந்தித்து பேசினர். தமிழக தலைவர்களுள் சீமானுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாகவும் அவருக்கு CRPF வீரர்கள் பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்றும் உளவுத்துறை அதிகாரிகள் அமித்ஷாவிடம் கோரிக்கை வைத்துள்ளனர். இது சம்பந்தமாக கோப்புகளை அனுப்பி வைக்குமாறு அமித்ஷா கேட்டுக்கொண்டுள்ளார். பரிசீலித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் கூறியுள்ளார். ஆகவே சீமானுக்கு விரைவில் CRPF பாதுகாப்பு வழங்கப்பட உள்ளது. இது தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.